இவ்வளோ பண்ணிருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு ஸ்மால் ரெக்வெஸ்ட் ஒன்று இருக்குண்ணா எங்களுக்கு அண்ணா எங்கள் விளையாட்டு விடுதிகளுக்கு வந்து நீங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டிருக்கீங்க அதோடு சேர்ந்து எல்லா விடுதிகளுக்கும் ஏசி போட்டு தர முடியுமாண்ணா ஏசி ஏசி போட்டு தர முடியுமா விளையாட்டு தலவல் மீண்டும் நம்முடைய அரசு அமைஞ்ச பிறகு நான் திருப்பி எனக்கு இந்த போர்ட்ஃபோலியோ கொடுத்தாங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பு வந்துச்சுன்னா நான் போடுற முதல் கையெழுத்து அனைவருக்கும் வணக்கம் என் பேர் கோகுல் பண்டியன் சொந்த ஊர் மதுரை மாவட்டம் மேலூர் ஊர்லேருந்து வரேன் நான் இங்கே சென்னை எஸ்டேட்டில் தான் செவன்த்துலேருந்து இப்போ வரைக்கும் சென்னை எஸ்டேட்டில் தான் இருக்கேன் நான் ஒரு எயிட் லீஸாக இங்கே சென்னை எஸ்டேட்டில் ஸ்டேட்டில் இருக்கேன் என்னோடய கேம் வந்து அத்லட்டிக்ஸ் நான் டூ ஹண்ட்ரட் மீட்டர் ஓடுறேன் நான் நிறையா ஸ்டேட்லேருந்து நிறையா நேஷ்னல் மெடல் அடிச்சிருக்கேன் நேஷ்னல் கேம்ஸ் கோல்டு அடிச்சிருக்கேன் ஜூனியர் நேஷ்னல்ஸ் மெடல் அடிச்சிருக்கேன் ஆல் இந்தியா யூனிவர்சிட்டி கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன் எல்லாமே கோல்டு மெடல் வச்சுருக்கேன் இதுக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ண ஃபுல் சப்போர்ட் எல்லாமே எனக்கு எஸ்டேட்லேருந்து பண்ணுறாங்க நான் எந்த காம்படிஷன் போனாலும் எஸ்டேட்லேருந்து ஸ்பான்சர்ஸ் பண்ணுறாங்க சப்போர்ட் பண்ணுறாங்க மெடல் அடித்த உடனே ஃபஸ்ட்டு வருது உதயநிதி அண்ணான்ட்டு தான் வந்த உடனே மெடலை காமிச்சு கேஷ் அவார்டு கொடுத்துருவார் உதயநிதி அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா இப்போது எஸ்டேட்டில் உதயநீதி அண்ணா வந்ததுலேருந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கண்ணா ஃபுட்டோட குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி எல்லாமே இப்போ சூப்பராக இருக்குண்ணா அதனால் எங்களால் நல்லா சாப்பிட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ண முடியுது நல்ல ஒர்க் அவுட் பண்ணுறதுனால எங்களால் நிறைய நேஷனல்ஸ் கோல்டு மெடல் எடுக்க முடியுதுண்ணா ரொம்ப நன்றி அதுவும் இல்லாமல் இப்போ கோச்சஸ் கிரவுண்ட் ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டியில் நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்கண்ணா அது வந்து எங்களுக்கு அடுத்தடுத்த காம்படிஷன் பண்ணுறதுக்கு இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு நான் கொஞ்சம் பெருமை தான் எஸ்டேட்ல எஸ்டேட்லேருந்து இந்த வருஷம் நானும் த்ரீ பர்சன்டேஜ் கோட்டால் ஜாப் வாங்குகிறேன் இதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது எஸ்டேடி கோச்சர்ஸ் எஸ்டேடி டீம் மேனேஜர்ஸ் உதயநீதியானா எல்லாரோட சப்போர்ட்னாலேயும் நான் நேஷனலிஸ்ட் மெடல் அடிச்சனால எனக்கு த்ரீ பர்சன்டேஜ் கோட்டால மெடல் வேலை கொடுத்துருக்காங்க இவ்வளோ பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் ஒன்று இருக்குண்ணா எங்களுக்கு அண்ணா எங்கள் விளையாட்டு விடுதிகளுக்கு வந்து நீங்கள் எல்லாம் பண்ணி இருக்கீங்க அதோடு சேர்ந்து எல்லா விடுதிகளுக்கும் ஏசி போட்டு தர முடியுமாண்ணா ஏசி ஏசி போட்டு தர முடியுமா எல்லாத்த லெவல் இம்ப்ரூவ் ஆகிருக்கு

எஸ்டி ஆட் எஸ்டிஆடி ஹாஸ்டல்ஸ் வந்து ஒரு நாற்பத்தி ஒரு ஹாஸ்டல் இருக்குது ரெண்டாயிரத்தி ஐநூறு பசங்க அதில் அதில் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுடைய தம்பி சொன்ன மாதிரி டயட்ரி சார்ஜஸ்ன்னு ஒன்று அலவன்ஸ் ஒன்று கொடுப்போம் அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தோம் இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி டூ அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் இருந்துச்சு இப்போ அதை இன்க்ரீஸ் பண்ணி சிஎம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் ஆகினாங்க அது பிறகு இப்போ ரீசெண்டாக தான் எல்லா ஹாஸ்டல்ஸுக்கும் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் டிவி வசதி இப்படி எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்குறோம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பசங்களுக்கும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்மார்ட் வாட்ச் ப்ரொவைட் பண்ணோம் ஏன்னா இப்போ இருக்கிற பசங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எவ்வளோ ட்ரெயின் பண்றாங்க எவ்வளோ கேலரிஸ் பர்ன் பண்றாங்க என்ன சாப்பிட்றாங்க எல்லாமே எவ்வளோ நேரம் தூங்குறாங்க அதெல்லாம் பார்க்கறதுக்கு இப்போ அது பத்தாதுன்னு ஏசி வசதியா சரி நிச்சயம் பண்ணி கொடுக்கலாம் முதலமைச்சர் அனுமதி வாங்கணும் அதுக்கான பண்ட ஒதுக்கணும் நிச்சயமா மீண்டும் நம்முடைய அரசு அமைஞ்ச பிறகு நான் திருப்பி எனக்கு இந்த போர்ட்போலியோ கொடுத்தாங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பு வந்துச்சுன்னா நான் போடுற முதல் கையெழுத்து எல்லா ஹாஸ்டல்ஸுக்கும் ஏசி வசதி பண்ணி கொடுப்பதற்கான கையெழுத்தாக நிச்சயமாக இருக்கு எனக்கே அந்த ஹாஸ்டல்ல சேரணும் போல ஆசை வந்துருச்சு ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்வி வீரர்களோட வீரர்களா நீங்க நிக்கிறதால கேக்குறேன் உங்களுடைய ஃபிட்னஸ் ரகசியம் என்ன ஒண்ணுமே இல்ல இப்படி எல்லாம் சொல்லி எங்களை ஏமாத்த முடியாது என்னோட சாம்பியன்ஸ் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் அவ்வளவுதான் தவி ஏசி பாட்டி கொடுத்துருவேன் அதுக்கப்புறம் நிறைய மெடல் அடிக்கும் எங்க ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எங்க உட்காந்துருக்காங்க